K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி எட்டு எட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு ஆறு விற்பனை பதிவு இருக்குதுங்க. சோ குவாலிட்டியான ஒரு மயிலை மாடு இருக்குதுங்க. அதுபோக நல்லா சுத்தமான பியூர் ஒயிட்டில் குறா கன்று, குறா நிறத்தில் வரக்கூடிய ஒரு அட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல தெளிவான காலக்கன்று ஒன்று இருக்குதுங்க. ஒரு ரவுடித்தனமான மயிலக்கன்று ஒன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கறவை மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, காரி கன்று, பூச்சி காளை கன்று கேட்டுற மாதிரி தெளிவான மாடு இருக்குதுங்க. மொத்தம் ஒரு ஆறு விற்பனை. இந்த மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று வாங்கின மாடுங்க. தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடு. மாடு நல்லா சோ குவாலிட்டியான அமைப்புங்க. பழைய வர்க்கம் மாடு, மயிலை மாடு, அழகான மாடு நம்ம இடத்துக்கு கொண்டு வந்துட்டோமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. இனி போட்டுதுன்னா நாலாவது கன்றுங்க. நல்ல மயிலை மாடு கொண்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடு நல்லா கழுவி விட்டு அந்த கொம்பெல்லாம் அந்த அழுக்கெல்லாம் எடுத்து விட்டு உங்களுக்கு மூக்கணும் மோகர கயிறெல்லாம் மாற்றி தெளிவாக நம்ம வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. மாடு வயிற்றில் இருக்கக்கூடிய கன்று நாலாவது கன்றுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் சினை உறுதி, ஆறு மாதம் நடக்குதுங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்து இதோட மாட்டோட கண்ணை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. பால் வத்திருச்சுங்க. மடி இருக்க மாதிரி காமிக்கும். மடி வந்து இன்னுமே வத்திக்குங்க. இது வந்து வத்தப்பால் மடி. நேரம் ஒரு மூணு லிட்டர் கறந்துட்டு இருந்த மாடுங்க தெரிஞ்ச இடத்துல. மற்றபடி குணவனத்தில் தெளிவாக இருக்குங்க. இப்போ நாலு நாளாக வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி இல்லாமையே கறந்தாங்க. அந்த மாதிரி ரொம்ப குணகுணத்தில் இருக்கக்கூடிய மாடு. நல்லா அழகு லட்சணத்தில் சோ குவாலிட்டியான மயில மாடுங்க. பழைய வர்க்கம். இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்குநாட்டு பகுதியில் முடிஞ்ச அளவுக்கு தேர்வு செஞ்சு எடுத்து வளர்த்துங்க. நல்ல மயில மாடு, அருந்தாடையில் மடிக்காமல் சுத்தத்தில் கால் அணைக்காமல் நேரம் ஒரு மூணு லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும்னா ஒரு அஞ்சு மாதம் சினையாக இருக்குதுங்க. உறுதி செய்யப்படுதுங்க. கண்ணை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்காக வந்து கொடுத்துட்டாங்க. கரெக்டாக ஒரு எட்டரை மாதம் மாட்டை மாடு வந்து கன்று போடுறது வந்து பால் கறந்துருச்சுங்க. மூன்றரை மாதத்துல காலை சேர்த்திக்கிறாங்க. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மாடு அஞ்சு மாதம் சினை உறுதி, அஞ்சு மாதம் பத்து நாள் ஆச்சுங்க. நம்ம இடத்துக்கு நேற்று வந்தது. மாடு குணகுணம், தீனி தண்ணி குடிக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப ஒரு அமைதியான இருக்கக்கூடிய மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஆல்ரெடி மூணு கன்று போட்டுருச்சு. பால் பற்றி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு மூணு நாள் ஆகுதுங்க. மாடு நல்ல நீளத்தில் இருக்குங்க. அழகு லட்சணத்தில் இருக்கும். சோ குவாலிட்டியான கொம்பு தலையில் இருக்குங்க. அந்த பழைய வர்க்கம் மாடுனா அந்த பழைய வர்க்கம் மாட்டுக்கு உண்டான அனைத்து லட்சணமும் இந்த மாட்டில் இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐந்து மாதம் சினை உறுதிங்க. கடைப்பல் முளைப்பு மாடு, நாலாம் ஈத்துங்க. இன்னொரு ஏழு பத்து ஈத்துக்கு தாராளமாக நம்ம வச்சுக்கலாம். கால் அணைக்காமல் பால் கறக்கிறதுக்கு இன்னும் நாலரை மாதத்தில் கன்று போட்டுக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. மாடு அழகு லட்சணத்தில் சிறந்த டாப் குவாலிட்டியான மாடுங்க. எல்லா கேரண்டியும் நம்ம கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாட்டில் நல்ல லட்சணம் இருக்குது. ரொம்ப ஒழுக்கமான மாடாக இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குமுங்க. ஒரே வாரத்தில் சொல்ல போனால் பழைய வர்க்கம் மாடு, காங்கை மாடு, மயில மாடுங்க. மற்றபடி பாலுக்கோ இல்லை கண்ணுக்கு கேரண்டி, நாலு காம்பில் பால் வரக்கு உண்டான கேரண்டி கொடுக்குறோம். கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு உண்டான கேரண்டி கொடுக்குறோமுங்க. மற்றபடி காங்கேயம் கன்று போடுறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிறதுக்கு உண்டான கேரண்டியும் கொடுக்குறோமுங்க. மாடு நல்லா அழகான மாடாக, சோ குவாலிட்டியான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
இதே மாடு வந்து பார்த்திங்கன்னா இளங்கண்ணோடு இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு எழுபத்தஞ்சி டு எண்பது ரூபா பட்ஜெட்டில் விற்கக்கூடிய அளவுக்கு மாடில் அழகு லட்சணத்தில் தெளிவான மாடாக இருக்குது. ஐம்பத்தி ஒரு ரூபா அப்படிங்கிறது நம்ம பெருசாக ரேட்டு குறைக்க முடியாதுங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட்டுன்னு நம்ம சொல்லலை. ஒரு ஒன்று ரெண்டு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கக்கூடிய உண்டான தரத்தில் மாடு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நூறு சதவீதம் கேரண்டி அப்படிங்கிறத ஒரு முறைக்கு நாலு முறை நம்ம சொல்லிக்கிறோமுங்க. காங்கிங்கன்று போடுறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோம். மடிகாம்பில் நாலு காம்பில் பூ மாதிரி பால் வர்றதுக்கு உண்டான கேரண்டி கொடுக்குறோமுங்க. கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, தீவனம் ஆட்டு தீவனம் எடுத்துக்கிறதுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு மாடு அமைதியான மாடு வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. பழைய வர்க்க மாடு விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கடுத்து வரக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்கன்று வருதுங்க. நல்ல சுறுசுறுப்பான கன்று, நல்ல ரவுடித்தனமாகவும் இருக்கும். நல்ல புறமாடு ஏற்ற வால் சன்னம் தாடை அருந்தாடையில் நல்ல ரெட்டநாடி உடம்புல வரக்கூடிய கன்றுங்க. சுறுசுறுப்பு படபடப்பு நல்லா இருக்குதுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டு விடாமல் கால் கருப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வந்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கன்னா நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புகிறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி வரைக்கும் நம்மகிட்ட ஜாயிண்ட் வாடகை இருக்குது. இந்த பதிவில் பார்த்துட்டு யார் இந்த மாடு பிடிச்சிருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்தில் நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வாங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல லட்சணம்ங்க. உடம்பு கூறு நல்ல கூறாக இருக்கும். கண்ணுக்கு ஒரு வயது ஒரு பத்து மாதம் இருக்கும். நல்ல அருந்தாடைங்க. தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா டெம்பரான உடம்புல வயிறு தொங்கல் இல்லாமல் குதிரை குட்டியோட குறைப்பொழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா டெம்பராக வரக்கூடிய கண்ணுங்க. வாய்க்கடிசு நல்லா இருக்குதுங்க. தீவனம் பருத்தி கொட்டை அடர் தீவனம் எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசு இருக்குது. வால் இறக்கம் தெளிவாக இருக்குது. வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டு வாலில் இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்பவும் போல் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. டைம் அப்படிங்கிறது ஆறு டு ஆறுங்க. காலையில் ஆறு டு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நம்ம கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு பேருந்து நிலையம் வந்தீங்க அப்படின்னா அங்கேருந்து உங்களுக்கு வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இல்லைன்னா பசங்க இருப்பாங்க, வந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு உண்டான பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோம். வந்து உங்கள் மாடு கன்று எது பிடிச்சிருந்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டு போனீங்கன்னா சரிங்க. ஜாயிண்ட் வாடகையில் நம்ம நாலு நாள் ஒரு வாரம் வச்சுருந்து எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துறோங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா உடம்பு கூறுங்க. இனிமேல் தான் கன்று நல்லா ஊறி வரக்கூடிய வயசு. தாடை சுத்தமாக இருக்காதுங்க. தொப்புள் கொடியும் இருக்காது. நல்ல நீளம், கழுத்து நீளமான மாடு. புறமாடு ஏற்றம், வால் சன்னம், கை கால் ஊக்கம், சுறுசுறுப்பு, கண்ணாமொழி எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். சுழியிலும் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கொண்டித்தனத்தில் நல்ல கொண்டித்தனமாகவும் இருக்குதுங்க. கொண்டு போய் மேட்சிங்னா இன்னொரு அஞ்சு ஆறு மாதம் மேட்சிங்னா வண்டி பழக்கத்துக்கு தயாராக இருக்கும். இல்லை வேறு ஏதாவது பயன்பாட்டுக்கு வேணுனாலும் வேறு ஏதாவது ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் வேணுனாலும் பழக்கிக்கலாம். கண் நல்ல துடிங்க. மூக்கண முகர சின்ன பிடிக்கிறதுக்கே விட மாட்டேங்குது. இருந்தாலும் நல்ல படபடப்பு இருக்குது, சுறுசுறுப்பு இருக்குதுங்க.
இந்த கண்ணெல்லாம் கொண்டு போய் நம்ம வாட விடாமல் நல்ல முறையாக தீவனம் அடர்த்தினம் கொடுத்து வளர்த்தணும்னா நல்ல உடம்புக்கு உள்ள ஒரு நல்ல காளைக்கன்று காளையாக வந்து நிற்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ரெண்டாம் மீத்து கறவை மாடுங்க. காளைக்கன்று இருபது நாள் கண்ணோடு இருக்குது. கறவைக்கு காலை அணைச்சி கறக்கணும். இந்த வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி மாடு நல்லா சாதுவாகவும் இருக்குது. கால் அணைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போன ஈத்துலேருந்தே பழக்கியிருப்பாங்க. தலையீத்தில் எப்படி பழக்கிறோமோ அதே மாதிரி தான் வந்து எல்லா ஈத்துலேயும் வந்து பழக்கத்துக்கு கொண்டு வர முடியுங்க. தலையீத்தில் கால் அணைச்சி பழக்கியிருந்தாங்கன்னா அதே மாதிரி கால் அணைச்சி தான் கறக்கணும். தலையீத்தில் கால் அணைக்காமல் பழகிட்டாங்கன்னா அதே மாதிரி கால் அணைக்காமல் கறந்தால் தொந்தரவு இருக்காது. இருந்தாலும் நாட்டு மாடுகள் அப்படிங்கிறது காலை அணைச்சி கறந்துட்டால் கொஞ்சம் தொந்தரவு இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ நிறையா வந்து கால் அணைக்காமல் தான் கேட்குறாங்க. நம்ம ரெண்டு விதமான மாடும் விற்பனை பதிவு போடுறோமுங்க. கால் அணைச்சி கறக்கிற மாதிரி வேணுங்கிறவங்களுக்கு அணைச்சி கறக்கிற மாதிரி கொடுக்குறோம். அணைக்காமல் பால் கறக்கிற மாதிரி வேணுங்கிறதுக்கு அணைக்காமல் பால் கறக்கிற மாதிரியும் கொடுக்குறோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு கால் அணைச்சும் கறக்கலாமுங்க, அணைக்காமையும் கறக்கலாம். வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. ரெண்டாம் ஈத்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆனால் நல்ல பெருவெட்டு கன்று, காரி கன்று, பூச்சி கலைக்கேற்ற தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை நில நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வருங்க. ரெண்டாம் ஈத்துங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாம். பால் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் பால் இருக்குங்க. கன்று காளை கன்று, நல்ல பெருவட்டான கன்று, பூச்சிக்காலை கேற்ற கண்ணாக தெளிவாக வந்து சேருங்க. விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய். விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய். கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடியது ஒரு பியூர் ஒயிட்டில் கரூர் கரூர் வெள்ளை அப்படிங்கிற அந்த காளை மாதிரி நல்ல ஒரு தெளிவான காளைக்கன்று வருது. அதையும் பாருங்கள்.
வீடியோவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல பியூர் ஒயிட்டில் வரக்கூடிய கன்று, சுத்தமான பியூர் வெள்ளைங்க. நல்லா குறா கண்ணாக வேணும், ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா முரட்டு சைஸில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கன்று நல்லா நெட்டு நீளம் இருக்குங்க. பெருவெட்டு நல்ல பெருவெட்டாகும். நல்லா பியூர் ஒயிட்டில் இருக்குங்க. கண் நல்லா பெருவெட்டு, கையால் ஊக்கத்தில் நல்லா ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா ஃபோர்ஸான படபடப்பான காளை கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். முரட்டு சைஸில் நல்ல ஒரு குறா டைப்பில் பியூர் மல்லிகைப்பூ வெண்மையாட்டு வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்ணுக்கு வயது பதிமூணு மாதம் ஆகுதுங்க. படபடப்பு சுறுசுறுப்பு நல்ல பயங்கரமாக இருக்குங்க. ஆட்டுனோம்னா நல்லா படபடன்னு ஆடக்கூடிய அளவுக்கு இருக்குது. மூக்கணம் இன்னைக்கு தான் குத்தி இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு எருதாட்டத்துக்கெல்லாம் பழக்கறதுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கன்று நிறைய கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் நான் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாத காரணத்தினால நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கிறோம். பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான விளக்கமும் சொல்கிறோம். விலை நிலவரத்தையும் எல்லாமே சொல்லியிருக்கிறோமுங்க. பதிமூணு மாதமான கன்று, நல்ல ரெட்டத்திமல் அமைப்பு, நல்ல குவாலிட்டிங்க, பியூர் ஒயிட்டு குறா காளை கன்றுங்க. பூச்சிக்காளைக்கு ஏதாவது குறா காளை கன்று தேடிட்டு இருந்தாலும் இது மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்ம விற்பனைக்கும் கொண்டு வர முடியறது இல்லைங்க. எங்கேயா ஒன்று ரெண்டு தான் கிடைக்குது, நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் பழக்கறதுக்கு நல்ல தரமாக இருக்குங்க. நேற்று மூக்கணம் குத்தி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மூக்கணங்கயத்தில் வந்து அதிகமாக போடாமல் இருக்குதுங்க. கொண்டு போய் வளர்த்துறவங்க நல்ல மாடாக வேணும், நல்லா பியூர் ஒயிட்டில் நல்லா டிசைன் அலங்காரம் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல மாடாக வந்து சேருங்க. கோயில் காளைகளுக்கு, கோயில் பூஜைக்கு நிறுத்துறதுக்கு, இல்லை பூச்சிக்காலை குறா காளைக்கு நீங்கள் வளர்த்த விரும்பினாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. உடம்பு நல்லா குதிரை குட்டியாட்ட உடம்பு இருக்கும். எங்கே நிறுத்தினாலும் அந்த காளையை பொறுத்தளவுக்கு தனியாக வந்து காலை தெரியும். அந்தளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான உடம்பு குவாலிட்டியில் இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவும் பாருங்கள். எந்த வீ இந்த வீடியோவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. இதுக்கு அடுத்து வர்றது ஒரு மயில கன்று, பூச்சி கன்று, காளை கன்று வருதுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க ஒரு பதினாலரை படி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்று. இன்னும் காயடிச்சு காது வாட்டாமல் இருக்குது. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்குங்க. நல்லா ரெட்டநாடி உடம்பு, நல்லா ச சதுரமான உடல் தோற்றம் இருக்கும். கால் கருப்பு தெளிவாக இருக்கும். கன்று நல்லா ஃபோர்ஸ்லேயும் படபடப்புலையும் நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது, நடுமுதுகு நெரிசல் இல்லை, அடிவயிறு தொங்கல் கிடையாதுங்க. கொண்டு போனதையும் காயடிச்சு காது வாட்டி ஒரு மாதம் நிறுத்தி வண்டிக்கு பழக்கறதுக்கு வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை, பூச்சி கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய். விலை முன்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட ரன்னிங் ஓடுற வீடியோவும் இருக்குது, முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விற்பனை பதிவு இருக்குது. அந்த பதிவையும் பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க.
வீடியோவில் பார்க்குறதுங்க ஒரு ஆறுபல் கிடாரி ரெண்டாம் மீத்துங்க. கிடாரி ஒம்பது மாதம் சினைங்க. இன்னும் பத்து நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. நல்ல மடி வந்து கன்று போடுங்க. கன்று போட்ட பிறகு கறவை காலாணிச்சு கறக்கணுங்க சொல்லியே அதை கொடுத்துருக்காங்க. நல்லா ஆறுபல் கிடாரி, தெளிவான கிடாரி, வாய் கடிசு நல்லாயிருக்கும். கன்று போட்ட பிறகும் கறவை ரெண்டு லிட்டர் கறவை தாராளமாக கறக்குங்க. தலையீத்தில் இதுவும் வந்து நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட கறந்துட்டு இருந்த மாடு தானுங்க. சந்தையில் அந்த மாதிரிலாம் நம்ம எங்கேயும் வாங்கலை. ஏன்னா எங்கே வாங்கினாலும் அந்த அளவுக்கு கேரண்டி நம்ம கொடுக்கவும் முடியாது. தாடை நல்லா அருந்தாடையில் கால் கருப்போட ஒரு தரமான கிடாரி ஆறு பல்லில் ஒரு ஒம்பது மாதம் சினை, இன்னொரு பத்து நாளில் வந்து கன்று போட்டுக்குங்க. கறந்து ஒரு ரெண்டு படி பால் போதும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.